வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. அதாவது இப்போ ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் SIF அப்படிங்கிற நியூ கேட்டகரி எல்லாம் இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க செபி. நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் வந்து அதுக்கு லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. Some of them got already. Few fund houses like SBI, Edelweiss, ITI, இந்த மாதிரி சில ஃபண்ட் ஹவுசஸ்க்குலாம் ஆல்ரெடி இன்னும் லைசன்ஸ் கிடச்சிருச்சு, அது கிடைக்கிற ப்ராசஸில் இருக்குது. இன்னும் சில பேர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. All those things. But இதில் மெயின் கொஷின் வந்து returns என்ன அப்படிங்கிறது தான். ஜென்ரலாக வந்து இப்போ நான் பேசின வரைக்கும், அல்லது எனக்கிட்ட மக்கள் கேட்குற வரைக்கும் அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, SIF அப்படின்னா ஒரு Mini PMS மாதிரி. நம்மளே கூட கேப்ஷன்லாம் கொடுத்துருக்கோம், Mini PMS அக்கா, மினி பிஎம்எஸ்னு சொல்லிட்டு, AKA மினி பிஎம்எஸ்னு, ஆல்சோ நோன் அஸ் மினி பிஎம்எஸ்னு. ஸோ இப்போ ரியலாக வந்து இப்போ இன்னும் fund houses are getting closer to reality. ஏன்னா இனிமேல் சூனர் ப்ராப்ளி இந்த நெக்ஸ்ட் 1 ஆர் 2 மந்த்ஸில் few fund houses will be launching. Maybe Edelweiss might be one of them, ITI might be one of them, SBI might be one of them. இவங்கெல்லாம் ப்ராடக்ட்டுக்கு அப்ரூவலுக்கு எல்லாம் போட்டிருக்காங்க, வந்துடும். இன்னும் குயிக்காக லான்ச்சும் பண்ணிவிடுவாங்க. நெக்ஸ்ட் கப்புள் ஆஃப் மந்த்ஸில் all these things will happen. Return வந்து என்ன அப்படிங்கிறதான் மெயின் இஷ்யூ இப்போ. ஸோ இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இது வந்து ஒரு பிஎம்எஸ் மாதிரி எனக்கு ரிட்டர்னை கொடுக்கும், அல்லது பிஎம்எஸை விட அதிகமாக கொடுக்கும், அல்லது small cap mid cap mutual ஃபண்டை விட அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் போடுறதுக்கு ரெடி சார், தயார், எப்போ வருதோ சொல்லுங்கள், எஸ்ஐஎஃப்ல 10 லட்சம் தானே நான் போடுறேன், 20 லட்சம் போடுறேன், 50 லட்சம் போடுறேன் அப்படிங்கிறாங்க. பட் the reality என்ன? ஏன்னா லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸில் I'm meeting lot of CEOs or ஏஐஎஃப்னுடைய in-charges, the head of SIF, CIOs, இவங்க எல்லாரையும் மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அவங்ககிட்ட பேசுகிறதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, SIF is not another PMS product or another equity product, full equity product. மெயினாக வந்து these are long short strategies. Long short in the sense, ஒரு சைடு லாங்கில் இருப்பாங்க, இன்னொரு சைடு ஷார்ட் பண்ணுவாங்க. ஒரு 25% வரைக்கும் நேக்கட் ஷார்ட் எல்லாம் அலௌடு. ஸோ இது வந்து அண்ட் ஏஐஎஃப்ல ஆல்ரெடி ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ்ன்னு இருந்துச்சு இல்லையா, அந்த ஏஐஎஃப்ல உள்ள ப்ராடக்ட் அங்கே வந்து மினிமம் 1 க்ரோர், அந்த ப்ராடக்டை வந்து ரீட்டைலுக்கு கொண்டு வர்றாங்க. That is the main thing of the SIF. So main ஐட்டம்ங்கிறது வந்து என்னன்னா, AIF வந்து it is being offered to retail investors at 10 lakhs at a lower ticket size and better tax advantage. ஏன்னா ஏஐஎஃப்ல வந்து அட் ஃபண்ட் லெவலில் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வந்து அட் இன்வெஸ்டர் லெவல் அவங்க ரெடீம் பண்ணையில தான் மியூச்சுவல் ஃபண்ட் டாக்ஸேஷனில் வருது. So that is a great advantage. But okay, என்ன ரிட்டர்ன் நான் எதிர்பார்க்கலாம்? எஃப்டி ப்ளஸ் ரிட்டர்னை எதிர்பார்க்கலாம். எதுக்காக நான் ஏஐஎஃப்ல போடணும்? என்னுடைய கேபிட்டல் ப்ரிசர்வேஷன். ஏன்னா ட்ரா டவுன் வந்து இங்கே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுருந்தோம் அல்லது பிஎம்எஸ்ல வச்சுருந்தீங்கன்னா, மார்க்கெட் எந்த அளவுக்கு இறங்குதோ அதே அளவுக்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய வேல்யூவும் இறங்கும், அல்லது அதை விட சற்றே அதிகமாக சற்றே குறைவாக ஏறும், இறங்கும், ஏறும்.
பட் இங்கே வந்து உங்களுக்கு வந்து இறங்கையில் வந்து கம்மியாக இருக்கும், குறைவாக இருக்கும். ஸோ லோ சில நீங்கள் ஒரு நிஃப்டி ஃபண்டில் போட்டிங்கன்னா கூட, இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்கன்னா கூட அதே அளவுக்கு சரிசமமாக இறங்கும் ஏறும். பட் இங்கே வந்து நிஃப்டி ப்ளஸ் ரிட்டர்ன்ஸை கூட சம் கேசஸில் எதிர்பார்க்கலாம். பட் 50% லோயர் ரிஸ்கில், 30%, 40% risk level when compared with Nifty. So அதனால் ட்ரா டவுன்னு சொல்லுவோம். மார்க்கெட் விழுகையில் எந்த அளவுக்கு நம்மளுடைய வேல்யூ விழுகுது அப்படிங்கிறதான் ட்ரா டவுனுங்கிறாங்க. ஸோ அது வந்து இங்கே மிகவும் குறைவாக இருக்கும், அல்லது ஆல்மோஸ்ட் இன்னும் நில்ல ஆக்க முடியாது. பட் மார்க்கெட் ஒரு 10% விழுதுன்னா இவங்க 2%ஓ 3%ஓ விழுகலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும். But at the same time உங்களுக்கு ஒரு எஃப்டி ப்ளஸ் ரிட்டர்ன், எஃப்டியில் 6-7% கிடைக்குதா, இங்கே ஒரு 9-10% கிடைக்கும். அது மாதிரி ப்ராடக்ட்ஸை தான் இப்போ ஃபஸ்ட் டைமாக ஃபண்ட் ஹவுசஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சப்ஸ்கியூவெண்ட்லி கொஞ்சம் லாங் அதிகமாக இருக்கிறதாகவும் ஷார்ட் குறைவாக இருக்கிற ஃபண்டாகவும் they will come out. But அது எல்லாமே வந்து ஒரு மேக்ஸ் ரிட்டர்ன் என்னுடைய கெஸ்ஸில் வந்து சம்வேர் எனிவேர் பிட்வீன் ஒரு 10 to 15%, 15%க்கு மேலே அதிகமாக ரிட்டர்ன் வந்து இதில் கிடைக்க வாய்ப்பில்லை. மேக்ஸிமம் I am talking அந்த ப்ராடக்டை பொறுத்து. So most of the fund houses வந்து அந்த எஃப்டி ப்ளஸ் ரிட்டர்னில் தான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுவாங்க. சப்ஸ்கியூவெண்ட்லி இந்த லாங் ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் அதிக ரிட்டர்ன் ப்ராடக்ட்ஸுக்கு அவங்க போவாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து எனக்கு அதிகமான ரிட்டர்ன் வேணும்னு அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா SIF might not be the product. SIF வந்து low risk, low draw down with better post tax returns. அது மாதிரிலாம் எனக்கு எஃப்டியை விட இங்கே பெட்டராக டாக்ஸேஷனில் பெட்டராக ரிட்டர்ன் வேணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் ப்ராபப்ளி எஸ்ஐஎஃப் ப்ராடக்டை they can look at it and they can invest in it. As things evolve, we will keep you updating. உங்களுக்கு அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். As new products வர வர we will do it, and also we will bring some industry people who manage SIFs to discuss with you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.